நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்குது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் மாதவிடாய் வலி, பெண்களுக்கான மாதவிடாய் வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். இதில் திப்பிலி, வெத்தலை, பன்னீர் ரோஜா, கருவேப்பிலை, பட்டை, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மாதவிடாய் வலி. மாதவிடாய் காலத்தில் மாத ஒழுக்கு சரியாக வெளியாகாட்டினாக்கா உள்ளுக்க கசடுகள் தங்கிட்டு அவங்களுக்கு வலி ஆகிட்டே இருக்கும். மாதம் மாதம் மாத ஒழுக்கு வந்து சரியாக போகலை அப்படின்னாக்கா ஒரு 5 நாள் 7 நாள் போகுதுனாக்கா அது சரியான மாத ஒழுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறலாம். கண்ணில் பட்டதும் அதுக்கப்புறம் எனக்கு மாத ஒழுக்கே வந்து வெளியாகலை அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு கருப்பையில் வந்து அழுக்குகள் அந்த கசடுகள் எல்லாம் தங்கிட்டு இருந்துச்சுனாக்கா அந்த கசடுகள் வெளியே வராமல் இருந்தாக்கா ரத்த கட்டியாகும். அந்த ரத்த கட்டியை வந்து சீக்கிரமாக பார்க்காம விட்டுட்டாங்கனாக்கா அது வந்து சதை கட்டியாக மாறும். இப்படியே இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வேறு வேறு நோய்கள் வர்றதுக்கு காரணமாக அமையும். அதனால் மாத ஒழுக்கு சரியாக வரணும், உள்ளுக்க வலி வந்துக்கிட்டு இருக்குனாக்கா உடனே நீங்கள் உள்ளுக்குள்ளே கருப்பை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வலியவும் குறைச்சிரும். திப்பிலி வலியை போக்கக்கூடியது, அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கிற கசடுகளை வெளிக்கொண்டு வரக்கூடியது. கூட்டு மருந்தோட அந்த திப்பிலி எடுத்துக்கிறலாம். 7 திப்பிலி எடுத்துக்கிறணும். கறி மசால் பட்டை ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறணும். இது ரெண்டையும் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வெற்றிலை எடுத்துக்கிறணும். இப்போ இது கூட கருவேப்பிலை அரைச்சி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். கறி மசால் பட்டையும் திப்பிலியும் ரெண்டு அரைச்ச பொடி கறிவேப்பிலை வெற்றிலை அரைச்சது கூட சேர்த்துக்கிறணும். நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கிறலாம். பன்னீர் ரோஜா ஒன்று கூட சேர்த்துக்கிறணும். இதை அரைக்க வேண்டாம், மெண்டு அதோடு சேர்ந்து சாப்பிட்றப்போ உங்களுக்கு நல்லா மெண்டு முழுங்குறப்ப அந்த சாறு நல்லா சூட்டை தணிக்கும், வலி கருப்பையை நல்லா சுத்தப்படுத்திடும், கசடுகளெல்லாம் வெளிக்கொண்டு வந்துடும். மாதவிடாய் காலத்தில் வர்ற வயிற்று வலிக்கு ஒரு 3 முறை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த மாத ஒழுக்கு டயத்தில் வர்ற வயிற்று வலி சரியாக உங்களுக்கு போயிடும். நல்லா கசடெல்லாம் வெளியேறிடுச்சுனாக்கா உங்களுக்கு வயிற்று வலி வராமல் இருக்கும்.
மாதவிடாய் வலிக்கு தேன், பன்னீர் ரோஜா, வெத்தலை, கருவேப்பிலை, பட்டை, திப்பிலி இது எல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக செஞ்சுருக்கோம்.
இதை சாப்பிட்டா போதும், வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 நேரம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். 3 நாளைக்கு சாப்பிட்ணும் அந்த மாதவிடாய் காலத்தில். அப்போ சாப்பிடும்போது கண்டிப்பாக மாதவிடாய் வலி கண்டிப்பாக குறையும். இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.